نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقل رب زدني علما. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமை நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக பாக்கியம் பொருந்திய இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருளால் நாடு முழுவதும் பொதுத் தேர்வு எழுதிய 10ஆம் வகுப்பு, 11, 12ஆம் வகுப்பு மாணவர்களினுடைய தேர்வு முடிவுகள் வெளியாக இருக்கிற நிலையில் உயர்கல்வி குறித்தும் மேற்படிப்பு குறித்தும் இந்த நேரத்தில் நமக்கு சிந்தனை அவசியமாகிறது. இடைநில்லாத கல்விக்கு, தடையில்லாமல் தொடருகிற கல்விக்கான உத்தரவாதத்தை முஸ்லிம் சமுதாயம் காலத்தின் தேவையையும் அவசியத்தையும் கருதி தர வேண்டும். ஒரு மாணவனுடைய படிப்பில் தற்காலிகமாக ஏற்பட்டிருக்கிற சூழ்நிலைகளுக்காக நீங்கள் படிப்பை நிறுத்துகிற முடிவெடுக்கிற போது அது அந்த மாணவ மாணவியரின் தனி வாழ்க்கை மட்டுமல்ல, உங்களின் குடும்பத்திற்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயத்திற்கு அது பேரிழப்பாக அமையும் என்பது இந்த தேர்வு முடிவுகள் வெளியாக இருக்கிற நேரத்தில் நாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான செய்தி. அன்பானவர்களே, கல்வி இடைநிற்றல் இல்லாமல் தொடர வேண்டும். இந்த நாட்டினுடைய முஸ்லிம் சமுதாயத்தினுடைய பின்னடைவுக்கான காரண காரியங்களை குறித்து அலசி ஆராய்ந்த ஏராளமான ஆய்வறிக்கைகள், குறிப்பாக சச்சார் கமிட்டியினுடைய அறிக்கை உள்ளிட்டவைகளெல்லாம் சொல்லுகிற செய்தி என்ன தெரியுமா? முஸ்லிம் சமுதாயத்தில் கல்வியில் இடைநிற்றல் அதிகமாக இருக்கிறது. சமுதாயத்தின் பின்னடைவிற்கு மிக மோசமாக நாளுக்கு நாள் முஸ்லிம்களின் வாழ்க்கை தரம் தேய்ந்து போவதற்கு பின்னால் இது முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. தயை கூர்ந்து நீங்கள் பாதியிலே நிறுத்தி விடாதீர்கள் படிப்பை. உயர்கல்விக்கு செல்லாமல் நீங்களாகவே முடித்துக் கொள்ளாதீர்கள். உங்களுக்கு தெரியும், திருக்குர்ஆனின் வழி நெடுகிலும், ஏன் நபி மொழிகளின் எல்லா வழிகளிலும் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது தெரியுமா? பதவியோ காசோ பணமோ சொத்தோ சுகமோ உலகு சார்ந்த வளங்களோ எல்லாமே அதிகம் வேண்டும் என்று கேட்பது கேவலமானது, ஆபத்தானது, அற்பமானது, கேட்கக்கூடாது. ஆனால் கல்வியை மாத்திரம் அதிகம் கேட்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறது குர்ஆனும் நபிமொழிகளும்.
அல்ஹாக்குமுத் தகாசுர், அதிகம் வேண்டும் என்று கேட்பது உங்களை வீணாக்கிவிட்டது என்று பேசுகிற அதே திருக்குர்ஆன் அல்லாஹு சொல்லித் தருகிறான், ஒருவன் அல்லாஹுவிடத்தில் எப்படி பிரார்த்தனை செய்ய வேண்டுமாம்? வகுர் ரப்பி ஜித்னி இல்மா, எனது கல்வியை அதிகப்படுத்தி கொடு என்று கேட்கலாம். உலகத்தில் அதிகம் கேட்குதல் என்பது பழிக்கப்படாமல் புகழப்படுகிற ஒரே ஒரு இடம் கல்வி மாத்திரம்தான். கல்விக்கு இஸ்லாத்தில் வயது தடையில்லை, பல்வேறு எந்த காரணங்களும் தடையாக முடியாது. அன்பானவர்களை, பிறப்பில் துவங்குகிற கல்வி பயணம் அவன் மண்ணறைக்கு செல்லுகிற வரை அவன் கல்வியாளனாய் கற்பவனாய் இருக்க வேண்டும் என்கிறது. கற்பிப்பது கூட அவரவர்களின் தரத்தை பொறுத்தது. கற்பவனாக இருப்பது என்பது கபருக்கு செல்லுகிற வரை தொடர வேண்டும். நாட்டிலே இன்றைக்கு பார்க்கிறோம், கல்வியிலே ஏற்பட்டிருக்கிற விழிப்புணர்வு. முதியவர்கள் பொதுத் தேர்வு எழுதுகிறார்கள், மூதாட்டிகள் பொதுத் தேர்வு எழுதுகிறார்கள், ஏன் மாற்றுத்திறனாளிகள் தேர்வு எழுதுகிறார்கள். இரண்டு கண்களிலும் பார்வை இல்லை அல்லது கைகள் இல்லை, இன்னொருவர் மூலமாகத்தான் துணையாக வைத்து தேர்வு எழுத வேண்டும். அவர்களெல்லாம் எழுதுகிறார்கள். ஏன் இந்த வருட 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு தேர்வுகளை சிறை கைதிகள் நூற்றுக்கணக்கான பேர் எழுதியிருக்கிறார்கள். யோசித்து பார்த்தால் உடலோ அதிலே உள்ள குறைபாடுகளோ வயதோ காசு பணங்களோ எதுவும் கல்வியை தடுக்க முடியாது என்கிற சூழல் இன்றைக்கு வந்திருக்கிறது. அன்பானவர்களே, முஸ்லிம் சமுதாயம் தன்னுடைய வருங்காலத்தை குறித்து திட்டமிட வேண்டும். திட்டமிடாத சமுதாயம் உண்மையாகவே எல்லா தளங்களிலும் அது தோல்வி கண்டுவிடும். நமக்கு உலகத்தினுடைய மிகப்பெரிய முன்மாதிரியும் வழிகாட்டியுமான எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அற்புதமான திட்டமிட்டு இந்த சமுதாயத்தை முன்னெடுத்து வழிகாட்டிய, தொலைநோக்கோடு வழிகாட்டி தந்த தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். திட்டமிடாத சமுதாயம் எல்லா திக்கிலும் தோல்வி அடைந்துவிடும். அப்படி திட்டமிடுகிற போது மிகப்பெரிய திட்டமாக இன்றைக்கு இந்த சமுதாயம் முன்னெடுத்து கொள்ள வேண்டியது உயர்கல்வியில் கவனம் செலுத்தி உயர் பதவிகளில் அதிகார மையங்களில் இந்த சமுதாயம் அமருவதன் அவசியத்தை உணர்ந்து காலத்தின் தேவையை கருதி அவர்கள் உயர்கல்வியை தொடர வேண்டும். எத்தனை எத்தனை திட்டமிடலோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நகர்த்தினார்கள். இஸ்லாமிய வளர்ச்சியின் போது மிகப்பெரிய தடைகளை சந்தித்த காலங்களில் அபிசீனியாவிற்கு நாயகம் ஹிஜ்ரத்து செய்வதை துவக்கி வைத்தார்களே, மிகப்பெரிய திட்டமிடல். ஒரு 13 ஆண்டு கால மக்காவினுடைய தொடர் தொய்வுக்கும் தோல்விகளுக்கும் பல்வேறு இன்னல்களுக்கும் ஆளானதற்கு பிறகு மதீனா என்கிற மண்ணிற்கு அத்தனை பேரும் ஒரு சமூகமே புலம்பெயர்ந்து போய் அவர்கள் இஸ்லாமிய வளர்ச்சிக்கு வித்திட்டார்களே, அது மிகப்பெரிய திட்டமிடல்.
10 ஆண்டு காலத்திற்கு போர் செய்ய மாட்டோம் என்று மக்காவிலே உள்ள எதிரிகளோடு ஒப்பந்தம் போட்டார்களே, ஹுதைபியா என்று வரலாறு பொன்னேடு பொதித்து வைக்கப்பட்டிருக்கிற அந்த ஒப்பந்தம் மிகப்பெரிய திட்டமிடல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்துவ பட்டம் பெற்றதிலே இருந்து அவர்கள் வஃபாத்தாகிற வரை, மறையும் வரையான 23 ஆண்டு காலங்களும் நேர்த்தியான ஒரு சமுதாயத்திற்கு திட்டமிடல் மூலமாகத்தான் காய்களை நேர்த்தியாய் நகர்த்தி இருக்கிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த வரிசையில் திட்டமிடாத சமுதாயம் பெரிய தோல்வியை தழுவ வேண்டிய சூழ்நிலை வரும். முழு முதலாக முதலில் கல்வியில் தோய்வு இந்த சமுதாயத்திற்கு வந்துவிடக்கூடாது. அல் குர்ஆனில் இன்றைக்கும் உயிரோட்டத்தோடு இருக்கிற ஒரு வசனம், அஇத்து லஹும் மஸ்ததஅதும் மின் குவ்வத்தின், நீங்கள் உங்களால் முடிந்த அளவு உங்கள் பலத்தை நீங்கள் தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பலம் என்பது ஆள் பலம் அல்ல, வாட்களின் பலம் அல்ல, ஆயுத பலம் அல்ல, அறிவுசார் பலங்களும் மனித வள ஆற்றல்களும் மேம்படுத்தப்பட வேண்டும் என்பது இந்த ஆயத்தினுடைய பொருள் என்பது நவீன காலத்தினுடைய திருக்குர்ஆன் விரிவுரையாளர்கள் இந்த ஆயத்தை அணுகி பேசுவார்கள். அஇத்து லஹும் மஸ்ததஅதும், முடிந்த அளவு உங்களை நீங்கள் தயார்படுத்துங்கள். அன்பானவர்களே, மூன்று விஷயங்களில் முன்னேறாத வரைக்கும் ஒரு சமுதாயம் தன்னுடைய இலக்கை நோக்கி அடைய முடியாது, வெற்றி பெற முடியாது என்பது நமக்கு தெரியும். ஒன்று கல்வி, இன்னொன்னு அரசியல், இன்னொன்னு பொருளாதாரம். கல்வியிலும் அரசியலிலும் பொருளாதாரத்திலும் இன்றைக்கு இருக்கிற இந்திய சூழலில் இந்த மூன்றிலேயும் தனது பங்களிப்பை செலுத்தாத முஸ்லிம் சமுதாயம் முன்னேறுவதும் தொடர்ந்து அது தன் சமுதாயத்தை முன்னேற்ற பாதைகளில் கொண்டு செல்லுவதும் ரொம்ப ரொம்ப கஷ்டம். என்ன ஒரு வித்தியாசம்! உலகத்தின் எல்லா சமுதாயத்திற்கும் இந்த மூன்றும் தேவை. ஆனால் இஸ்லாமிய பார்வையில் கல்வியானாலும் அரசியலானாலும் பொருளாதாரமானாலும் ஆன்மீக தொடர்போடு இது ஊக்குவிக்கப்பட வேண்டும். வெறும் கல்வி அல்ல, இறைவனை அறிகிற, இறைவனை சாருகிற, இறையச்சத்தோடு நடக்கிற, மார்க்கத்தினுடைய அக்கறையோடு சமுதாயத்தினுடைய அக்கறையோடு கற்கப்படுகிற கல்வி, அதற்காக முன்னெடுக்கப்படுகிற அரசியல், அது குறித்த பார்வைகளோடு நகர்த்தப்படுகிற பொருளியல் வளர்ச்சி, இவைகள் மூன்றும் இல்லாவிட்டால் அது கண்ணுள்ள சமுதாயம் அல்ல, குருட்டு சமுதாயமாக போய்விடும். ஆச்சரியமாக இருக்கிறது அன்பர்களே, 1400 1500 வருஷமாகிவிட்டது. 15 நூற்றாண்டுகளுக்கு முன்னால் இஸ்லாமிய வளர்ச்சியை முன்னெடுக்கிற போது எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுக்கு தெரிந்த செய்தி சுருக்கமாய் சொல்லுகிறேன், பத்ரினுடைய போர்க்களத்தில் ஒரு கைதி ரிலீஸ் ஆகுவதற்கு முஸ்லிம்களுக்கு 4000 திர்ஹம் கொடுக்க வேண்டும், பெனால்டி.
தண்டம். 4000 திருகம் கொடுத்தால் ரிலீஸ் ஆகிவிடலாம். நூற்றுக்கணக்கான கைதிகளை கையில வைத்திருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 4000 திருகத்தை வசூலித்திருந்தால் அது பல்லாயிரக்கணக்கான திருகங்களாக சமுதாயத்திற்கு பலன் தந்திருக்கும். ஆனால் அதைவிடவும் ஒரு தூரமான பார்வை பெருமானாருக்கு இருந்தது. கைதிகளை விடுதலை செய்கிற போது சொன்னார்கள், 4000 பணம் வேண்டாம், உங்களில் எத்தனை பேருக்கு எழுதவும் படிக்கவும் தெரியுமோ, என் பிள்ளைகளுக்கு, என் சமுதாய பிள்ளைகளுக்கு, முஸ்லிம்களின் குழந்தைகளுக்கு, எழுத படிக்க தெரியாதவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து விட்டு நீங்கள் ரிலீஸ் ஆகிவிடுங்கள், நீங்கள் விடுதலை ஆகிவிடுங்கள். 4000 கையிலே கொடுப்பது எனக்கு வேண்டாம், 4 பேருக்கு எழுத படிக்க சொல்லி கொடுத்து விட்டு நீ ரிலீஸ் ஆகு என்பது ஒரு மிகப்பெரிய தொலைநோக்கு. அதுவும் அந்த காலத்தில், பஞ்ச காலத்தில், வயிற்றிலே கல்லை கொட்டி கொண்டு வறுமையோடு போராடி கொண்டிருந்த காலத்தில் எனக்கு காசு வேண்டாம், என் சமுதாயத்திற்கு கல்வி வேண்டும் என்கிற உயர் சிந்தனை பிரமிக்க வைக்கிறது இன்றையும் வரலாற்று ஆய்வாளர்களுக்கு. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்வியை கேட்டார்கள். ஒரு சமுதாயம் முன்னேற கல்வியை தவிர வேறு எந்த முகாந்திரமும் முன்னேற்றிவிட முடியாது. ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் நம் வரலாற்று நூல்களில் பார்க்கிறோம், அல்லாஹ் 3 கொடுத்தான், மூன்றில் ஒன்றை தேர்ந்தெடுக்குமாறு சொன்னான். கல்வி வேண்டுமா, காசு வேண்டுமா, ஆட்சி வேண்டுமா, அதிகாரம் வேண்டுமா? அல் இல்மு வல் மால் வல் ஜாஹ். கல்வி, காசு பணங்கள், உயர் பதவி. நபிமார்களின் வழியில் வந்து நின்ற அறிவு கூர்மையாக தங்கள் யோசனையை வைத்த ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கல்வி வேண்டும் என்றார்கள். காரணம் என்ன தெரியுமா? கல்வி வருகிற போது காசு பணமும் தானாக வரும், செல்வாக்கு வரும், உயர் பதவிகள் வரும். அந்த கல்வியை வைத்தே எந்த உயரத்தினுடைய இருக்கையையும் போய் அடைந்து விட முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமார்களின் வழியிலே வந்தவர்கள். கல்வியை தீர்க்கமாய் முன்னெடுக்க வேண்டும் என்கிற யோசனையை எல்லா தளங்களிலும் பேசி வந்தார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கல்வியை தேர்ந்தெடுத்த போது நடந்தது என்ன தெரியுமா? காசு பணமும் கைகூடியது, உயர் பதவிகளில் அதனுடைய அலங்காரமும் தானாக தேடி வந்தது. அதனால் தான் கல்வியை கையில் எடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து சர்வதேச அளவில் இஸ்லாமிய அறிஞர் பெருமக்களும் சமூக அக்கறை உள்ளவர்களும் தொடர்ந்து பேசி வருகிறார்கள். குர்ஆன் கல்வியை ஆரம்பமாக பேசி படிக்க வேண்டும் என்பதை முதல் வசனமாக சொல்லி வழி நெடுகிலும் பன்னூற்றுக்கணக்கான வசனங்களை கல்வி, கல்வியாளர்கள், கல்வி குறித்த சிந்தனை, கல்வி வளர்ச்சி, கல்வியை பரவலாக்குதல், கற்பிக்குதல், எழுத்தறிவித்தல் என்று எல்லாம் போகிறது.
நீங்கள் ஆயிரம் ஆயிரம் பேருக்கு உணவு கொடுப்பதையெல்லாம் விட எழுத்தறிவித்தல், அன்ன சத்திரம் ஆயிரம் நட்டல், ஒரு நீண்ட தமிழ் பாடல் அல்லவா? ஆங்கோர் ஏழைக்கு புன்னையாவினும் சிறந்தது ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல். ஒரு ஏழை குடும்பம் எழுத்தறிவு பெறுமானால், படிப்பறிவு பெறுமானால் ஒரு பிச்சை எடுக்காத சமுதாயத்தை அங்கே உருவாக்கிவிட முடியும் என்கிற சிந்தனை எல்லா நூல்களும் சொல்லுகிறது. எல்லா பெரியவர்களும் அதை வலியுறுத்தி இருக்கிறார்கள். சஹீஹுல் புகாரியில் கல்வி என்கிற பாடத்தில் 102 நபிமொழிகள் இடம்பெற்றிருக்கிறது. கல்வி குறித்தும் கற்றல் கற்பித்தல் சிறப்பு குறித்தும் கல்வியாளர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், வகுப்பறைகள் இது சார்ந்த எல்லா சிந்தனைகளையும் முன்வைக்கிறார்கள் சஹீஹுல் புகாரியில் இமாம் புகாரி ரஹிமகுல்லா அவர்கள். அன்பானவர்களே, ஒரு காலத்தில் கல்வியில் கோலோச்சியது முஸ்லிம் சமுதாயம். நாம் பாரம்பரிய பழம்பெருமை பேசுவதற்காக சொல்லவில்லை. இன்றைக்கு நோபல் பரிசு உள்ளிட்ட எல்லாவற்றையும் தக்க வைத்துக் கொண்டிருக்கிற ஐரோப்பிய கண்டத்தின் நாடுகளுக்கு கல்வி பிச்சை போட்டது முஸ்லிம் நாடுகள், முஸ்லிம் சமுதாயம். நிச்சயமாக ஐரோப்பா இருண்டிருந்த போது அரபுகளெல்லாம் மிகப்பெரிய வெளிச்சத்திலே இருந்தார்கள். அகில உலகத்தினுடைய கல்வி வளம், நூல் நிலையம், ஆசிரியர், அறிவு சிந்தனை, விஞ்ஞான சிந்தனை எல்லாம் இருந்த இடம் எது தெரியுமா? முஸ்லிம் சமுதாயம். ஏன் இப்படியானது? அல்லாஹுவினுடைய கல்வி சார்ந்த கோணத்தை கொஞ்சம் நாம் யோசித்தால் தெரியும். திருக்குரானில் ஒரே ஒரு இடம் கல்வி பயணத்தை பேசுகிறது. கல்வி கற்க மாணவர் போகிறார். மாணவருக்கு பெயர் மூசா அலைஹிஸ்ஸலாம், ஆசிரியருக்கு பெயர் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம். ஒரு நீண்ட தொடரை நீண்ட வரலாறாக குர்ஆன் பேசுகிற குர்ஆனுடைய 15, 16வது ஜுசுவில் பிரபலமான சூரா கஹ்ஃப் அத்தியாயத்தில் வரக்கூடிய வரலாறு கல்வி பயணம். இமாம் புகாரி இந்த ஆயத்துகளை மையப்படுத்தி தனியாக ஒரு பாடம் கல்விக்காக பயணம் செய்தல் என்று எழுதுகிறார்கள். நாம் சொல்ல வருவது என்ன தெரியுமா? இந்த கல்வி பயணத்தை பேசுகிற திருக்குர்ஆன், கல்வி கற்கணும் அவ்வளவுதானே, அங்க ஒரு ஆசிரியர் இருக்கார், நீ அங்க போய் படிச்சுக்கோ என்று தானே சொல்ல வேண்டும். இறைவன் இரண்டு கடல்கள் சந்திக்கிற இடத்திற்கு போக சொல்லுகிறான். ஏன் தரையில ஏதாவது ஒரு இடத்தை சொல்லலாமே? இரண்டு கடல்கள் சந்திக்கிற இடத்தில் ஒரு மிகப்பெரிய பிரயாசைப்பட்டு பயணிக்க வேண்டும். சாதாரண வழி அல்ல, தரை வழி அல்ல, கடல் வழி பயணம், கப்பல் பயணம், படகின் பயணம். ரெண்டு கடல் சந்திக்கிற இடத்தில் ஒரு ஆசிரியர் இருக்கிறார், போய் படி. என்ன சொல்ல வருகிறது தெரியுமா திருக்குர்ஆன்? கல்விக்காக, உயர் கல்விக்காக நீ கடல் கடந்து போ, உலகத்தின் எங்கு வேண்டுமானாலும் போ, ஆபத்துகள் நிறைந்தது என்று யோசிக்க வேண்டாம். கல்வியை அடைவதற்காக உன் பயணம் லகுவான பயணமாக இருக்க வேண்டாம். இரண்டு கடல் சந்திக்கிற இடத்திலே அந்த ஆசிரியர் இருக்கிறார், போ என்று சொல்லி அனுப்பி வைக்கிறான். ரப்பு நினைத்திருந்தால் போ, அந்த பள்ளிவாசல்ல ஒருத்தர் உட்கார்ந்திருப்பாரு, அவர்கிட்ட போய் படிச்சுக்கோ. ஒரு மரத்தடியில ஒருத்தர் உட்கார்ந்திருக்காரு, அவர்கிட்ட போய் படிச்சுக்கோ என்று அல்ல சொல்லவில்லை. மஜ்மஉல் பஹ்ரைன் என்று குர்ஆன் சொல்லுகிற இரண்டு கடல்கள் சந்திக்கிற இடத்தை நோக்கி பயணப்படுகிறார்கள் ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம். அன்பானவர்களே, கல்விக்கான பயணம் நீண்டதாக இருக்கட்டும், சிரமம் இருந்தாலும் அது மேற்கொள்ளப்பட வேண்டும், கடல் கடந்தாலும் அது மேற்கொள்ளப்பட வேண்டும் என்கிற கல்வி குறித்த எல்லா உயர்வு சிந்தனைகளையும் அல்லாஹ் அந்த ஒற்றை சம்பவத்தில் திருக்குர்ஆனிலே சொல்லுகிறான். எந்த கல்வியை பற்றி பேசவில்லை குர்ஆன். நீங்கள் எத்தனை முறை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள்? உலகத்திலேயே ஒரு பாதுகாப்பு சுவரை, பெருஞ்சுவரை கட்டிய துல்கர்னைன் சுவர் கட்டியதை வரலாறு பேசுகிறது. ஒருவர் ஒரு சுவர் கட்டினார் என்பது ஏதோ ஒரு ஊரினுடைய வரலாறு தானே, அது ஏன் பேச வேண்டும் திருக்குர்ஆன்? ஒரு பெருஞ்சுவரை கட்டி முடித்திருக்கிற துல்கர்னைன் அவர்களை பற்றி பேசுகிறது திருக்குர்ஆன். கிட்டத்தட்ட இன்றைய சிவில் இன்ஜினியரிங் படிப்பினுடைய அஸ்திவாரத்தை பேசுகிறது குர்ஆன். இரும்பை உருக்கி சட்டிகளாய், தேக்குகளாய், வாட்களாய், கரண்டிகளாய், அகப்பைகளாய், இரும்பு சாமானங்களில் போர் கவசங்களாய் எத்தனை செய்தாரோ ஹதரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அதையெல்லாம் வரிசைப்படுத்தி இரும்பு தளவாடங்களில் இவ்வளவு சாமான்களை உருவாக்கி கொடுத்தார். உருக்கி வார்த்து அவர் அந்த தொழிலை செய்தார் என்று குர்ஆன் பேசுவது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். நிறைய படிப்பு இன்றைய டிஎன்ஏ ஆய்வு வரைக்கும் திருக்குர்ஆனுக்குள்ளே அதற்கான கூறுகளும் செய்திகளும் கிடக்கிறது. சுருக்கமாய் சொல்ல வருவது, உயர் கல்வியும் கல்வி சிந்தனையும் இடைநிலா கல்வியும் தடையில்லாமல் தொடர வேண்டிய கல்வி பயணமும் இன்றைக்கு காலத்தினுடைய கட்டாயம். பொதுவாகவே அந்தந்த காலத்தில் என்ன தேவையோ அந்த தேவையை நோக்கி சமுதாயத்தை நகர்த்துகிற வழிகளில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வென்றிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற நபித்தோழரை கூப்பிட்டு யகூதிகளின் மொழியை கற்கச் சொல்லுகிறார்கள். நீ அரபு மொழி படி என்பது மாத்திரமல்ல, நீ திருக்குர்ஆன் விளக்கங்களை படி என்பது மாத்திரமல்ல, நான் சொல்லும் ஹதீசுகளை மனப்பாடம் செய் என்பது மாத்திரமல்ல, காலத்தின் தேவையை உணர்ந்து அடுத்த அடி நகர்வு எடுத்து வைக்கிறார்கள். என்ன, நிறைய விஷயங்கள் யகூதிகளின் மொழியில இருந்து பரிமாறப்படுகிறது, அந்த மொழியின் தேவை இருக்கிறது. ஜைத் நீ போய் படித்து விட்டு வா என்றார்கள். ஒரு மொழியை தீர்க்கமாக சுமார் 16-17 நாட்களில் அந்த மொழியை எழுத்த பேச கற்றுக்கொண்டவர் திரும்பி வந்து விட்டார் என்கிற குறிப்பை பார்க்கிற போது யூதர்களின் மொழியை எதற்கு படிக்க சொல்ல வேண்டும்? இங்கே ஒன்று புரிகிறது, காலத்தினுடைய அவசியத்திற்கேற்ப முஸ்லிம் சமுதாயத்தை நகர்த்த வேண்டும் என்கிற நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய போங்கு, அந்த தொலைநோக்கு நமக்கு அங்கே புரிய வருகிறது. மருத்துவ படிப்பானாலும் சளைத்தவர்கள் அல்ல நாம். இந்த உலகத்தில் மருத்துவத்தின் முன்னோடிகள் முஸ்லிம்கள். நான் வரலாற்றை அலி இப்னு சீனாவில இருந்து, ஜாபிர் இப்னு ஹையான் ரலியல்லாஹு அன்ஹுவிலிருந்து, இத்ரீஸ் அவர்களிலிருந்து நிறைய பேசிக் கொண்டால் வரலாறு நீண்டுவிடும். இந்த உலகத்தில் மருத்துவத்தின் முன்னோடிகள் முஸ்லிம்கள்.
நபி வழி மருத்துவம் மட்டுமல்ல, இன்றைய அலோபதி வரைக்கும் சொல்லுகிறோம். ஆய்வு கூடங்களில் தயாரிக்கப்படுகிற மருந்து வகைகளுக்கு முன்மாதிரிகள் முஸ்லிம் சமுதாயம். இமாம் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியினுடைய பெருமைகளை குறித்து ஒரு நூல் எழுதியிருக்கிறார்கள். மனாக்கிபுல் இமாம் ஷாஃபி என்று பெயர் அந்த நூலுக்கு. இமாம் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அதுல பதிவு செஞ்சிருக்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுகிறார்கள், இந்த உம்மத்து மொத்த கல்வியில 3 பங்கா பிரிச்சோம்னா ஒரு பங்கு மருத்துவம், 3ல 1/3 மருத்துவம். அந்த கல்வி முஸ்லிம்களின் கையில இருந்தது. அதை ஏன் இப்போது யூதர்களிடமும் நசராக்களிடமும் கொடுத்து விட்டீர்கள் என்று வருத்தத்தோடு அவர்கள் பேசிய பதிவை எழுதுகிறார்கள் இமாம் ராசி ரஹ்மத்துல்லாஹி. லையஉ சுலுசல் இல்மி வவக்கலூஹு இலல் யஹூதி வன் நசாரா. கல்வியில் 3ல் ஒரு பகுதியான மருத்துவத்தை வீணாக்கி விட்டது இந்த முஸ்லிம் சமுதாயம், அதை யகூதி நசராக்களிடம் ஒப்படைத்து விட்டது என்று இமாம் ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வருத்தப்பட்டதற்கு பின்னால் மருத்துவம் உள்ளிட்ட எந்த உயர் படிப்பும் முஸ்லிம்களுக்கு புதிது கிடையாது. அவர்கள் ஏற்கனவே அவர்களின் முன்னோடிகள் நிறைய உருவாக்கி இருக்கிறார்கள். அன்பானவர்களை, இப்போது நாம் சொல்ல வருவது, நாடு முழுக்க பொது தேர்வு எழுதிய மாணவர்களினுடைய தேர்வு முடிவுகள் வந்திருக்கிற நிலையில் 2 விஷயம் சொல்ல வேண்டும். இந்த காலத்தில் பரீட்சையில ஃபெயில் என்பது, தோல்வி என்பது ஒரு பெரிய விஷயமே அல்ல. அடுத்த 2 மாதத்தில் 3 மாதத்தில் மீண்டும் அவர்கள் தேர்வு எழுதி வென்று விடுகிறார்கள் என்பது இந்த காலத்தில் நமக்கு கிடைத்திருக்கிற கல்வியின் முன்னேற்றத்திற்கான பெரிய ஒரு ஊன்றுகோல். இரண்டாவது செய்தி, யாரெல்லாம் அப்படி தேர்வு பெற்றார்களோ அவர்கள் ஊக்குவிக்கப்பட வேண்டும். அவர்களின் குடும்ப அளவில், அவர்களின் உறவினர்கள் அளவில், அவர்களின் மஹல்லா அளவில் எல்லா பக்கமும் ஊக்குவிக்கப்பட வேண்டும். குறிப்பாக 10, 11, 12ஆம் வகுப்புகளில் நல்ல மதிப்பெண்களை பெற்றவர்களை நான் அன்பு சார்ந்த சமுதாயத்தினுடைய தலைவர்களை, அமைப்புகளை, இயக்கங்களை மட்டுமல்ல மஸ்ஜிதுகளை எல்லாம் கேட்டுக்கொள்ளுகிறேன். மஸ்ஜிதனுடைய நிர்வாகம் அவர்கள் செய்கிற பல்வேறு பணிகளில் இது இன்றைய காலகட்டத்தின் முக்கியமான பணி. உங்கள் மஹல்லாவில் நல்ல மதிப்பெண் 10, 11, 12ஆம் வகுப்புகளில் பெற்றிருக்கிற மாணவ மாணவிகளை நீங்கள் பள்ளிவாசலுக்கு அழைத்து கௌரவப்படுத்துங்கள். ஜமாத்தார்கள் முன்னிலையில் ஊக்கத்தொகை தாருங்கள். அவர்களின் உயர்கல்விக்கு ஏற்பாடு செய்யுங்கள். பள்ளிவாசல் நிர்வாகிகள் தயவு செய்து இமாம் நியமனம், முஅத்தின் நியமனம், பள்ளிவாசலை அலங்கரித்தல், மனாராக்களை அலங்கரித்தல், வண்ண விளக்குகளை போடுதல், தரைகள் பளபளப்பாக இருத்தல் என்றெல்லாம் செய்யப்படுகிற பள்ளிவாசலின் சாதாரண வேலைகளை தாண்டி உயர்கல்வியில் ஒரு மஹல்லாவினுடைய முன்னேற்றத்துக்கு அந்த மஸ்ஜிதினுடைய நிர்வாகத்திற்கு பெரும் பங்கு இருக்கிறது. மஸ்ஜித் நிர்வாகம் உடனடியாக இதை செய்ய வேண்டும். பொது தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களை ஊக்கப்படுத்தி இடை நிற்காமல் அவர்கள் கல்வியை தொடருவதற்கு ஒருவேளை பொருளாதாரம் தடையாக இருக்குமானால் அதை ஏற்பாடு செய்து இடைநிலா கல்விக்கு அவர்களுக்கு முக்கியத்துவம் தந்து அதை ஊக்குவிக்க வேண்டிய கடமை இன்றைக்கு மஸ்ஜித் நிர்வாகிகளுக்கு உண்டு. பள்ளிவாசல்களிலிருந்தே இத்தகைய சமூக முன்னேற்றத்திற்கான பணிகளை முன்னெடுக்கலாமே. திரும்ப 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 கல்வி இல்லாத காரணத்தால் இந்த நாட்டில் நாம் எவ்வளவு வஞ்சிக்கப்பட்டோம் என்பதை விவரமாக சொல்ல வேண்டிய தேவையில்லை. சட்ட ஒழுங்கில், நீதி பரிபாலனங்களில், நமக்கான உரிமைகளை பெறுவதில், நம்முடைய சட்டங்களை பாதுகாப்பதில், இந்த எல்லா இடத்திலேயும் உயர் கல்வியை படித்து அதிகார மையங்களுக்கு செல்ல முடியாததால் இன்றைக்கு நாம் அனுபவிக்கிற தொல்லைகள் ஏராளம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவது போல், ஒரு முஃமின் ஒரே பொந்தில் 2 தடவை கொட்டப்பட மாட்டான். தொடர்ந்து கொட்டப்படுகிற முஸ்லிம் சமுதாயம் இனிமேலும் கொட்டு வாங்காமல் இருக்க வேண்டும் என்றால், ஜந்துக்களின் தீண்டுதல்களிலிருந்து இந்த சமுதாயம் பாதுகாப்பு பெற வேண்டுமானால் கல்வி, அரசியல், பொருளாதாரம், அதிலே முதலில் கல்வி. கல்வியை முன்னெடுக்க வேண்டும். பிச்சை பெறாத சமுதாயத்தை உருவாக்க முடியும். அடுத்தவர்களிடத்திலே யாசித்தலை இகழ்ந்து பேசுகிற தமிழ் நூல்கள் எல்லாம், இறந்து வாழுதல் மிக மோசமானது என்று பேசுகிற, பிச்சை எடுப்பதை கேவலமாக பேசுகிற தமிழ் புலவர்களும் தமிழ் நூல்களும் கூட பிச்சை எடுத்தாவது படிக்க வேண்டும் என்று தான் சொல்லுகிறது. யாசகம் செய்து படிப்பதிலே கூட தவறில்லை. மஹல்லாவினுடைய முஸ்லிம்களை, அதனுடைய நலன்களை முஸ்லிம் சமுதாயம் முன்னெடுக்க வேண்டும். கடைசியாய் ஒரே ஒரு செய்தி, அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா தன்னை திருத்தி கொள்ளாத, தன்னை மாற்றிக் கொள்ளாத, தன்னுடைய முன்னேற்றத்தில் கவலை கொள்ளாத எந்த சமுதாயத்தையும் இறைவனாகவெல்லாம் தானாக கொண்டு வந்து முன்னேற்றி விட மாட்டான். வானம் ஒருபோதும் தங்கமழை பொய்யாது, வெள்ளி மழை பொழியாது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னது போல் நாம் தான் உழைக்க வேண்டும், நாம் தான் தேவையான தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். வானம் தங்கமழை பொழியாதல்லவா? இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின் ஹத்தா யுகையிரு மா பி அன்ஃபுஸிஹிம். தங்களை தாங்களே மாற்றிக்கொள்ளாத சமுதாயத்தை அல்லாஹ் மாற்ற மாட்டான் என்று திருக்குரானில் 2 இடத்தில் மிக உறுதியான ஒரு செய்தியை அல்லாஹ் சமுதாயத்திற்கு தருகிறான். நாம் மாறியாக வேண்டும். இடை நில்லாமல் ஒரு கல்வியை தொடருவதை முஸ்லிம் சமுதாயம் உறுதி செய்ய வேண்டிய நேரம் இது. தயவு செய்து உயர்கல்வியில் கவனம் செலுத்துங்கள். அதிகார மையங்களை நோக்கி நம் அடுத்த தலைமுறையை நகர்த்துங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா இந்திய முஸ்லிம்களாய் மானத்தோடு மரியாதையோடு விவேகத்தோடும் வீரத்தோடும் எல்லா விதமான கண்ணியங்களோடும் இந்த நாட்டில் வாழ அல்லாஹ் வழிவகை செய்வானாக. அதற்கு உந்துதலாக இருக்கிற இந்த கல்வி என்னும் பெரும் கொடையை அல்லாஹ் இந்த சமுதாயத்திற்கு அவன் தொடர்ந்து வழங்குவானாக. தொடர் கல்வியை, உயர் கல்வியை பெற்று முன்னேறுகிற சமுதாயமாய் முஸ்லிம் சமுதாயத்தை அல்லாஹ் அமைத்து தருவானாக. ஆமீன். வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.